அப்புறம் தம்பி சொல்லுங்கள், என்ன பிரச்சனை? ஆண்மை குறைபாடா?
ஆன்மா பிரச்சனை இல்லை சார்.
பரவாயில்ல சொல்லுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம்.
சார், இவன் லவ் பண்ண பொண்ணை நான் ஸ்டார் பண்ணி டேட்டிங் கூப்பிட்டு போனேன் சார்.
அது ம்
இப்போ அவர் உன்னை கேட்டாரா?
இல்லை மச்சான், டீட்டெயிலாக சொல்லணும்ல.
நீ மூடு, விஷயத்தை மட்டும் சொல்லு.
நான் லவ் பண்ண பொண்ணை கூப்பிட்டு டேட்டிங் போனேன் சார்.
டேட்டிங்கா? டேட்டிங்னா?
சார் டேட்டிங் என்ன சார், லவ் பண்ணுற பொண்ணும் நானும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒன்றா பார்த்து பழகி பேசி புரிஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு வர்றது தான் சார் டேட்டிங்.
ம் ஓஹோ, அது அப்படியே தமிழில் சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள். சரி, அதை விடுங்க. ஊராவுண்ட பிள்ளைய காலையிலேருந்து நைட்டு வரை கொண்டு வச்சு சோழியை முடிச்சு போட்டு கொண்டாந்து விட்றது தான் டேட்டிங்கு. ஆ பரவாயில்ல. இப்போ அதனால் என்ன பிரச்சனை?
சார் ஒரு தடவை தான் சார் இருந்தேன்
ஒரு தடவை தானா? காலையிலேருந்து கூப்பிட்டு போயிட்டு நைட்டு வரைக்கும் ஒரு தடவை தானா? இதுக்கே உனக்கு சிகிச்சை கொடுக்கணுமாப்பா?
சார். அந்த ஒரு தடவை இல்லை சார்.